ஸ்ரீ பகவத் அய்யா அவர்களின் 10 கட்டளைகள். அத்தியாயம் 6. நல்ல பழக்கங்களை சேர்த்துக்கொள், தீய பழக்கங்களை குறைத்துக்கொள். இதுதான் நாம் பார்க்கவிருக்கும் அடுத்த கட்டளை ஆகும். பழக்கம் என்றால் என்ன? எதையாவது ஒரு வேலையை நாம் செய்தோமானால் முயற்சி எடுத்துதான் அதனை செய்தாக வேண்டும். ஆனால் அதனையே தொடர்ந்து செய்து வரும்போது அதுவே ஒரு இயல்பான செயலாகிவிடும். முயற்சி எதுவும் தேவையில்லாமல் போய்விடும். முயற்சியற்ற நிலையில் இயற்கையாகவே அந்த செயல் நடந்துவிடும். நாம் பேசுவது, எழுதுவது, உணவை மென்று சாப்பிடுவது என அனைத்துமே நம்முடைய பழக்கத்தினால் ஏற்பட்ட ஒன்றுதான். பழகிய பிறகு அவை அனைத்தும் நம்மை அறியாமலேயே நடந்து கொண்டிருக்கின்றன. இப்படித்தான் சிலர் புகைப்பிடிப்பது, மது அருந்துவது என சில தீய பழக்கங்களிலும் ஈடுபட்டு விடுகின்றனர். இந்த பழக்கங்களானவை அவற்றை பழகிய பிறகு அவர்களுடன் சேர்ந்து விடுகின்றன. அவர்களை அறியாமலேயே அவை செயல்பட்டு விடுகின்றன. பிறகு அவற்றிலிருந்து வெளிவருவது என்பது சாத்தியமில்லாத நிலையில் அவையெல்லாம் அடிக்ஷன் என்ற நோயாகவே மாறிவிடுகின்றன. தீய பழக்கங்களைப் போன்று நல்ல பழக்கங்கள் எவையும் நம்மை பற்றி பிடிக்காது. ஆகவே நல்ல பழக்கங்களை நாம் தான் பற்றி பிடிக்க வேண்டும். நல்ல பழக்கங்கள் எவற்றையும் தேவையில்லை என்று புறக்கணித்து விடக்கூடாது. எனது வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. வயது முதிர்ச்சியின் காரணமாகவும் விபத்துக்கள் சிலவற்றை சந்தித்ததன் காரணமாகவும் வாயில் உள்ள சில பற்கள் சேதமடைந்து விட்டன. மேலும் சில பற்கள் பிரச்சனைகளோடு இருந்து வந்தன. ஒரு முறை இடது பக்க கடைவாய்ப்பல் ஒன்று வலி எடுத்து கொண்டிருந்தது. அது சற்று அசையவும் செய்தது. இதற்கு மேல் இந்த பல்லை வைத்திருப்பதில் பிரயோஜனம் எதுவும் இல்லை, தொந்தரவுதான் அதிகரித்து கொண்டே வரும் என்று தோன்றியது. ஆகவே அதனை பிடுங்கி போட்டுவிடலாம் என்று முடிவு செய்து பல் மருத்துவர் ஒருவரை அணுகினோம். அந்த மருத்துவரோ வலி எடுத்து கொண்டிருந்த பல்லுக்கு ஆயின்மெண்ட் ஒன்றை கொடுத்துவிட்டு நன்றாக இருந்த வலது பக்க பற்கள் இரண்டுக்கு கேப்பை ஒன்றை மாட்டிவிட்டார். அந்த ஆயின்மெண்ட்டை உபயோகித்தால் பல்லில் இருக்கும் வலி 2 நாட்களுக்கு மறைந்துவிடும். 3வது நாளில் மீண்டும் பல்லில் வலி வந்துவிடும். ஒரு மாதமாக முயற்சி செய்தும் இதே கதைதான் தொடர்கதையாக இருந்தது. அடுத்து என்ன செய்வது? இளைஞனாக இருக்கும்போது காலையில் பல் துலக்கும் போது பற்களின் அடியில் உள்ள ஈறுகளுக்கு மசாஜ் செய்வதுண்டு. கட்டை விரல் மற்றும் ஆள்காட்டி விரல் நுனிகளை கொண்டு பல் ஈறுகளுக்கு மசாஜ் செய்வோம். அப்படி செய்தால் பல் ஆரோக்கியமாக இருக்கும் என்று கூறுவார்கள். அதனால் அந்த பழக்கத்தை கற்றுக்கொண்டேன். 2 விரல்களையும் வாயினுள் அவ்வாறு கொண்டு செல்லும் போது வாந்தி எடுக்கும் உணர்வு கூட ஏற்படும். காலப்போக்கில் வாந்தி எடுக்கும் உணர்வு மறைந்து விட்டது. தொடர்ந்து மசாஜ் செய்து வந்தேன். அந்த காலத்தில் இயற்கையாகவே பல்லில் எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்ல பழக்கம் என்று செய்து வந்தேன். மசாஜ் செய்வதற்கு தேவையே இல்லை. காலப்போக்கில் அது தேவையே இல்லை என்று முடிவு செய்து அதை அப்படியே விட்டுவிட்டேன். பிற்காலத்தில் பற்களில் பிரச்சனை ஏற்பட்ட போதிலும் கூட அப்படி மசாஜ் செய்யும் பழக்கம் நினைவுக்கே வரவில்லை. ஆனால் இப்போது அது நினைவுக்கு வந்தது. அதை மீண்டும் முயற்சி செய்து பார்த்தால் என்ன என்று தோன்றியது. முயற்சி செய்து பார்த்தேன். ஒரு வாரத்தில் நல்ல பலன் கிடைத்தது. இரண்டாவது வாரத்தில் அந்த பல்லில் உள்ள வலி போய்விட்டது. மூன்றாவது வாரத்தில் அந்த பல்லின் ஆரோக்கியம் மேம்பட்டு விட்டது. நான்காவது வாரத்தில் அந்த பல் ஆரோக்கியமான பல்லாக மாறிவிட்டது. இப்படி சில நல்ல பழக்கங்களை சிறுவயதுகளில் நாம் பழகியிருப்போம். நாம் இளமையில் இயற்கையாகவே ஆரோக்கியமாக இருக்கும் காரணத்தினால் விசேடமான விளைவு எதுவும் தெரியாது. பலவிதமான உடற்பயிற்சிகளை இவ்வாறு செய்திருப்போம். பிறகு அவற்றை விட்டுவிடுவோம். சில நல்ல பழக்கங்களை இப்படி விட்டுவிட்டால் அதனை திரும்ப கொண்டு வருவது சற்று கடினமே. ஆகவே நல்ல பழக்கங்களை விடாது பின்பற்றி வர வேண்டும். புதிதாக கூட நல்ல பழக்கங்கள் சிலவற்றை சேர்த்து கொள்ளலாம். பழைய மோசமான பழக்கங்களை எளிதில் விட்டுவிட முடியாது. கடுமையான முயற்சியால் தான் அவற்றிலிருந்து வெளிவர முடியும். அதனால் மோசமான பழக்கங்கள் எவையும் புதிதாக நம்மிடம் சேராமலும் பார்த்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கை எளிதாகவும் இயல்பாகவும் ஆரோக்கியமாகவும் அமைந்திட இந்த கட்டளையை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.